வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம எப்படியாவது அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்தோட வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீயே அப்பன் பேரு தெரியாத ஒரு அனாதை பையன் தானடா, உனக்கு இந்த வீட்டுல ஆதரவு கொடுத்து உன்னை இந்த அளவுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு வர வச்சிருக்காங்க. ஆனா நீ இருந்துன்னு மத்த பசங்களுக்கு உதவ மாட்டேன்னு சொல்றே, இது கொஞ்சமான நியாயமா? அது மட்டும் இல்லாம வந்து அவன் ஆபீஸ் தான் பாத்துக்கோ, கள்ள பணம் அப்படின்னு சொல்லிட்டு கள்ள பணம் அடிக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாறு மாறா பிரச்சனையில வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம நம்ம கௌதம் குழம்பி போய் நின்று இருக்காங்க. இது யாரோ ஒருத்தரோட சதிதாண்டா, அந்த சதியில நம்ம மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கொஞ்சம் உஷாரா இருக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனா அவரால் உஷாரா இருக்க முடியலைங்க. எதனா ஒரு பிரச்சனை திடீர் திடீர்னு வந்துனே இருக்கு. இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறான்னு சொல்லிட்டு தெரியல. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் நம்ம இலக்கியம் வந்து ரொம்பவே ஆர்வமா அதை கவனிச்சுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை எப்படியா நாம கௌதமுக்கு போன் பண்ணி சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமான ஒரு முடிவுல இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல தான் நம்ம இலக்கியாவுக்கே தெரியாம ஒரு ஆப் வச்சிருக்காங்க. கரெக்டா நம்ம கௌதம ஒரு பக்கம் போலீஸ் அரெஸ்ட் பண்ண வராங்க. கௌதம் இருந்து அவங்கள தட்டி விட்டுறா. உடனே போலீஸை வட அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு அடி விடுறாருங்க. அடி விட்டு ஒரு பக்கம் கௌதம இழுத்துன்னு போறாங்க. அந்த சமயத்துல இந்த பக்கம் இலக்கியா அப்படியே சும்மா ஓடலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போறாங்க. அப்படியே சும்மா தட்டி விட்டுறாங்க. திடீர்னு அங்க இருந்தா ஒரு கோல், அந்த கோல்னால வெளியே வந்து ஆளுங்க பாக்குறாங்க. அடடடடா தானா வந்து ஆடு தலையா குடுக்குறா, புடிங்கடா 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவை பிடிச்சிடுறாங்க. இலக்கியாவை பிடிச்ச அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். இலக்கியாவை கடத்தி கொண்டு போய் வச்சிடறாங்க. அடுத்து கௌதமுக்கு இந்த விஷயத்த சொல்லணும். ஏன்னா கௌதம் இப்ப போலீஸ் ஸ்டேஷன் போக போறோம். இப்ப வந்து இலக்கியாவை காப்பாற்றவும் முடியாம தன்னையும் காப்பாற்ற முடியாம ஒரு அனாதை மாதிரி நிக்கணும் அவன். அந்த கஷ்டத்தை அவனுக்கு தரணும், அப்பதான் அவனுக்கு இந்த வழி புரியும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. கௌதம அதே மாதிரி நிக்கவும் வச்சிடறாங்க. இப்ப என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம கௌதம் ஒரு பக்கம் குழம்பி போயிட்டு அந்த இடத்துல நின்னு இருக்காரு. கௌதமுக்கு போன் வந்ததும் அப்படியே சும்மா டே எஸ் எஸ் கே இதெல்லாம் உன்னோட வேலைன்னு சொல்லிட்டு தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் இதே நீ இவ்வளவு சீரியஸ் எடுத்துக்காத, உன் பொண்டாட்டி போய் ஏன் கஷ்டடுறா, அவளை என்ன பண்றேன்னு சொல்லிட்டு பாரு, இனிமே உன் உலகத்துல இலக்கியான்னு ஒருத்தி இருக்க மாட்டா, அதுதான்டா உனக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஒரு தண்டனை. என்ன நீ யார் இருந்தாலும் இல்லைனாலும் நீ அப்படியே ஜெயிச்சு வந்துருவோன்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டி சொன்னால, அதே உன் பொண்டாட்டி எல்லாம் உன்னால எப்படிடா ஜெயிச்சு வர முடியும், வாழ்க்கையில உன்னால முன்னேறவே முடியாது, உன் பொண்டாட்டி தான் ஃபர்ஸ்ட் கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னடா இது திடீர் திடீர்னு இந்த மாதிரி எல்லாம் முடிவு எடுக்கிறாங்க, இப்படி எல்லாம் முடிவு எடுத்தா உலகம் எங்க போறது, காலம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் பீதியா இருக்குன்னா சொல்லிட்டு பாத்தீங்களா. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம இந்த விஷயமெல்லாம் ஜானகிக்கு பைரவிக்கு எல்லாம் தெரிய வருது. எப்படி இந்த எஸ்எஸ்கே ஏன் இந்த மாதிரி பண்ணிருக்கான், அவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, என் புள்ளியவே டார்கெட் பண்ணிருக்கான்னு சம கோவறாங்க. அஞ்சலியும் இதெல்லாம் சம்மந்தப்பட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பைரவிக்கு தெரிய வருது. இதுக்கு மேல அஞ்சலி விட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அடி அடின்னு அடிச்சு ஒழுங்கு மரியாதை நீ உங்க வீட்டுக்கு போயிடுறி, உன்னாலதான் இப்ப எல்லாத்துக்கும் காரணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால அஞ்சலி ரொம்ப விக்ஸ் ஆகி போயிட்டு ஆனா போங்கடா டேய், எனக்கு மட்டும் ஏன் தான் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்துனே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. சரி இப்படியே ஒரு பக்கம் போயினே இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தாட்சாயின்னு இருக்காங்களா, அவங்க வந்து செம்ம கோபத்துல ரொம்பவே டெரரா வந்துன்னு இருக்காங்க. இதுக்கு மேல உங்களை யாரையும் நான் விட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது எதுக்காகன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.